கட்டுகளை உடைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா
இலங்கை என்ற தீவே காணாம போயிருமா?
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மாதகல் பகுதி, கடற்கரை பகுதியில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் மாதகல் பகுதி. இலங்கையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இலங்கையில் இப்போ கிட்டடியில் தான் ஒரு பெரிய ஒரு தாக்கம் ஒன்று ஏற்படுத்தி ஒரு இயற்கை அனர்த்தம் ஒன்று நிகழ்ந்து முடிந்து வெள்ளப்பெருக்கு எல்லாம் ஓய்ந்து இருக்கிற இந்த நேரத்தில் திருப்பவும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அனர்த்தம் நிகழப்போகிறதா என்ற அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கடல் அவ்வளவுத்துக்கு கொந்தளிச்சு கொண்டிருக்கின்ற அந்த காற்றின் வேகம் காரணமாக கடல் கொந்தளிப்புகள் அதிகமாக இருக்குது. மீனவர்களை வந்து கடலுக்குள்ளே போக வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா கடல் பொங்கி பொங்கி அந்த சுனாமி அலைகள் வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கடல் அலைகள் வந்து வேகமாக நிலப்பரப்பை நோக்கி வந்து கொண்டிருக்குது. தண்ணிகள் கூட நிலத்துக்கு கூட வந்து போய் கொண்டிருக்கின்ற அப்படி இருக்க தாளமுக்கம் வந்து இன்றைய தினம், நாளைய தினம், நாளை மறுதினம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகளவான தாக்கத்தை கொண்டு வரும் என்று பார்த்தீங்கன்னா நிபுணர்கள் தெரிவிச்சிருக்கணும். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா அப்படி அந்த பக்கத்தால் போனோம்னா நாங்கள் பொன்னாலைக்கு போய் கார்னர் போகக்கூடிய அந்த பகுதி, இந்த பக்கத்தால் போனோம்னா பரத்துறைக்கு போகக்கூடிய அந்த வீதியில நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இந்த பக்கங்களில் பார்த்தீங்கன்னா அதிகளவான காற்று வீசக்கூடியதை நீங்கள் பார்க்கக்கூடிய பாருங்க. பனைமரம் கடல்லேருந்து வர அந்த காற்றுக்கு பார்த்தீங்கன்னா எதிர் திசையில வந்து சரிஞ்சு கொண்டிருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கடற்கரை அண்டிய பகுதியில அதிகளவான காற்றுகளாக இருக்குது. மற்றது மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல ஓரளவுக்கு குறைந்தளவான காற்று தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய மாதகல்ல இருக்கக்கூடிய தேவாலயம் ஒன்றின் பின்னே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மாதாவினை வழிபடுவதற்காக கடற்குள் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதி. இந்த இடம் வந்து வழமையாக இவ்வளவு சீற்றமாக இருக்காது. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே போகிறதுக்குரிய அந்த பாலங்களை கூட வந்து நீரால் வந்து மூடிக்கொண்டு போகக்கூடிய மாதிரி அவ்வளோத்துக்கு கடல் வந்து கொந்தளிச்சு கொண்டிருக்குது. அதோடு அங்கே இருக்கக்கூடிய அந்த ஏற்கனவே அங்கே வந்து அந்த மண்ணால் கட்டி மூட்டைகள்லாம் போட்டு வச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் இப்போ பார்க்கலாம் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தொடர்ச்சி அடிச்சு கொண்டிருக்குது. அவ்வளோத்துக்கு வேகமாக வந்து இந்த இடத்துல வந்து அலைகள் வந்து மோதி கொண்டிருக்கு அந்த இடத்த. அதே சமயம் இது என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகிய அந்த காற்று சுழற்சி தான் பார்த்தீங்கன்னா தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி பார்த்தீங்கன்னா இந்த தாக்கத்தை கொடுத்து கொண்டிருக்குது. இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு மணலாறுக்கு கிழக்காக பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சுழற்சி வந்து இருப்பதாகவும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இன்றைக்கு இரவு பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில வந்து அது கரையை கடக்கும் என்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா வானிலை ஆராய்ச்சி அந்த நிபுணர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இதன் காரணத்தால் பார்த்தீங்கன்னா தற்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளிலையும் வந்து கனமழை பெய்யக்கூடியதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இப்பவும் பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. இன்றைக்கெல்லாம் சூரியன் வரவில்லைன்னு தான் சொல்லணும். இருந்துட்டு மழை அப்படி மழை துமிச்சபடியே தான் இருக்குது இன்றைக்கு ஃபுல்லாகவே. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த காற்றழுத்தம் வந்து கரையை கடப்பதற்கு முதல் திருகோணமலை, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களில் வந்து காற்று வந்து மணிக்கு 35 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர் தொடக்கம் 55 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த காற்று வீசும் என்று பார்த்தீங்கன்னா மக்களை அவதானமாக இருக்குமாறு பார்த்தீங்கன்னா எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த நேரங்களில் வந்து கடலில் வந்து கொந்தளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் எந்த காரணம் கொண்டும் கடல் வழி போக்குவரத்துகளோ அல்லது கடலில் மீன்பிடித்தல் சம்பந்தமான எந்த விதமான கடல் செயற்பாடுகளையும் வந்து ஈடுபட வேண்டாம் என்றும் பார்த்தீங்கன்னா மிகவும் கண்டிப்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கடற்கரை பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கீரிமலை கடற்கரை. இந்த கடற்கரை பார்த்தீங்கன்னா காலையில இருந்தே மிக அதிக அளவான கொந்தளிப்போட காட்சி கொடுக்கிறத பார்க்கக்கூடியமாக இருக்கும். ஏனென்றால் அவ்வளத்துக்கு இங்கே அந்த காற்று வீசுறதன் காரணமாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சாதாரணமாக அந்த கட்டப்பட்டிருக்கிற அந்த கட்டுக்கு மேலால் பார்த்தீங்கன்னா அந்த அலையால் அந்த காற்று அடிக்கிற அந்த வேகத்தில் அந்த அலையால் தண்ணி வந்து மேலே வந்து கொண்டிருக்கின்றது. வளமையாக இந்த இடத்தில் இப்படி நடைபெறது வளமை தான். காற்றழுத்தம் காரணமாக இல்லாட்டி அதிகமாக கடல் கொந்தளிக்கும் பொழுது இப்படியெல்லாம் நடக்கும். இதை விட இன்னும் அதிகமாக பார்த்தீங்கன்னா தண்ணிகள் மேலெழும்பிய சந்தர்ப்பங்களும் இங்கே இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் கூட இங்கே நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக வந்து இன்றைய காலையில இருந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தற்பொழுது முல்லைத்தீவு மணலாருக்கு கிழக்காக 40 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று இரவு முல்லைத்தீவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில் கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதே சமயம் அடுத்த தாளமுக்கம், அதாவது இந்த தாளமுக்கம் போனதுக்கு பிறகு அடுத்த தாளமுக்கம் வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் 13ஆம் திகதி 12ஆம் மாதம் 2024, அதாவது நாளை மறுதினம் பார்த்தீங்கன்னா அடுத்த தாளமுக்கம் ஒன்று வந்து உருவாக போகின்றது என்று வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் அது முடிந்து அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா 20ஆம் திகதியும் ஒரு தாளமுக்கம், மீண்டும் அடுத்த தாளமுக்கம் 20/12/2024 அன்றும் உருவாக்க போகின்றது என்றும் பார்த்தீங்கன்னா இந்த வானிலை ஆராய்ச்சியாளர்கள் வந்து இது சம்பந்தமாக தகவல்களை தெரிவிச்சிருக்கிறார். இவை இரண்டும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் வாய்ப்புள்ளது. இவையும் இலங்கைக்கு குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் கண்மித்து வர வாய்ப்புள்ளதாகவும் பார்த்தீங்கன்னா இந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒன்று மாறி மாறி பார்த்தீங்கன்னா ஒன்று கடக்கு அடுத்தது அடுத்தது என்று தொடர்ச்சியாக வந்து இந்த இயற்கை அனர்த்தங்கள் வந்து அதிகரிச்சு கொண்டே போகுது. என்ன சூழ்நிலை, என்ன காலநிலை, என்ன மாற்றமோ தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அண்மை காலமாக வந்து இந்த தாளமுக்கங்கள் இலங்கையை தாக்குறது இல்லாட்டி எங்கட பகுதிகளை தாக்குறதுன்றது பார்த்தீங்கன்னா அதிகரித்து கொண்டே போகுது. அதால் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியிலேயும் ஒரு அச்சமான சூழ்நிலை பெற்றிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே சிலர் வந்து அறிவிச்சிருக்கிறார்கள், தெரிவித்திருக்கிறார்கள், நாங்கள் சொன்ன பொழுது சுனாமி வந்தது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து இப்படி நடக்கலாம், இல்லாட்டி இந்த 31ஆம் தேதிக்குள்ள டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ள இலங்கையை காணாமல் போய்விடும் என்ற மாதிரி எல்லாம் இந்தியாவில இருந்து கூட சிலர் வந்து தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அப்போ அந்த நிலைமையும் இப்போ நடக்கக்கூடிய நிலைமைகளையும் ஒப்பிட்டு பார்க்கல வந்து மக்களுக்குள்ள வந்து ஒரு அச்சமான சூழ்நிலை வந்து இப்பொழுது எழுந்திருப்பதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக மக்கள் அச்சமடைய வேண்டுமா என்று பார்த்தீங்கன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ரெண்டாவது எதுவாக இருந்தாலும் நடக்க வேணுமென்றால் அது நடந்துதான் தீரும். அதை நாங்கள் நடக்கும் பொழுது பார்த்துக்கொள்ளலாம். இயற்கை அனர்த்தங்கள் என்பன யாராலும் கணிக்க முடியாது. அது தன்னுடைய நேரத்தில் வந்து தான் செய்ய வேண்டியதை செய்து முடிச்சு கொண்டு தான் போவோம். ஏனென்றால் எவ்வளவுதான் காலங்கள் இலத்திரனியல் நாங்கள் ஒரு நவீன மயத்துக்குள் சென்றாலும் கூட அது நடக்க வேண்டியவை நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. எங்களால் தவிர்க்கக்கூடியவற்றை தவிர்த்து கொண்டிருக்கின்றோம், ஆனால் நடக்க வேண்டியவை நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆகையால் நாங்கள் இது தொடர்பாக அவ்வளவு அச்சப்பட்டு கொண்டிருக்க தேவையில்லை. ஆனால் நாங்கள் முன்னெச்சரிக்கையாக இருப்பது எல்லாத்துக்குமே சிறந்தது என நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணத்தில் கூட அண்மை காலமாக இப்போ கிட்டத்தட்ட 4-5 நாட்களாக பார்த்தீங்கன்னா ஒரு பரவலான ஒரு காய்ச்சல் ஒன்று இடம்பெறுகின்றன.
கடந்த ஓரிரு வாரங்களாக சில நோயாளிகள் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு காய்ச்சல் நிமித்தம்
என்ன காய்ச்சல் என்று தெரியாத ஒரு மர்மமான காய்ச்சல் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பலர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த காய்ச்சலால் பார்த்தீங்கன்னா.
சுவாச பைக்குள் இரத்த கசிவு ஏற்பட்டு பல்மனரி ஹெமரேஜ், அதால் சுவாசிப்பது கஷ்டம் ஏற்பட்டு நாங்கள் போதிய சிகிச்சை அளித்த போதும் சில பேரை காப்பாற்ற முடியாமல் இருந்திருக்கிறது.
அது இன்னும் இன்றைய தினம் சுகாதார அமைச்சால வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் வந்து அது என்ன காய்ச்சல் என்பது தொடர்பாக வந்து நாங்கள் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை, அது தொடர்பாக நாங்கள் ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று பார்த்தீங்கன்னா சுகாதார அமைச்சு இன்றைய தினம் தெரிவிச்சிருக்கின்றது. ஆனால் மக்கள் இது தொடர்பாக விழிப்பாக இருக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் இது சம்பந்தமாக வந்து தெரிவிச்சிருக்கிற கருத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து கேட்கலாம்.
ஆகவே இந்த காய்ச்சலுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். காமனாக எலிக்காய்ச்சல், லெப்டோஸ்பைரோசிஸ் என்று சொல்கிறார். கடந்த ஒரு இரு வாரங்களாக சில நோயாளிகள் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த காய்ச்சல் நிமித்தம் சுவாசப்பைக்குள் இரத்த கசிவு ஏற்பட்டு பல்மனரி ஹெமரேஜ், அதால் சுவாசிப்பது கஷ்டம் ஏற்பட்டு நாங்கள் போதிய சிகிச்சை அளித்த போதும் சில பேரை காப்பாற்ற முடியாமல் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த காய்ச்சலுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். கொமனாக எலிக்காய்ச்சல், லெப்டோஸ்பைரோசிஸ் என்று சொல்கிறார்கள், தெள்ளுக்காய்ச்சல் டைஃபஸ் என்று இருக்கலாம், அல்லது இது ஒரு வைரல் காய்ச்சலாக இருக்கலாம். இவை இந்த மூன்று கிருமிகளாலும் ஏற்படுகின்ற தொற்றுகளால் ஏற்படுகின்ற போது காய்ச்சலுடன் அவர்களுக்கு சுவாசப்பையிலும் தாக்கங்கள் ஏற்படலாம். சுவாசப்பையில் தாக்கம் ஏற்பட்டால் அவர்களுக்கு அந்த கேபிலரி லீக்கேஜ், அதாவது இரத்த கசிவு ஏற்பட்டு காற்று அறைகளில் இரத்தங்கள் கசிவு ஏற்படுவதால் நாங்கள் காற்று ஆக்சிஜன் பரிமாற்றம் பாதிக்கப்படுகிறது. அதால் இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு குறைகிறது. அதால் அவர்கள் மூச்செடுப்பது கஷ்டம் ஏற்படும். நாங்கள் செயற்கை சுவாசம் அளித்தாலும் சில வேளை அவர்களை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கிறது. இதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மக்கள், உங்களுக்கு காய்ச்சல் வந்தால் இந்த காலத்தில் மழை காரணமாக பல இடங்களில் நீர் பெருக்கங்கள் ஏற்பட்டு வீடுகளுக்கு நீர் புகுந்திருக்கிறது. நீரில் கழிவுகள், இந்த எலிகின்ற கழிவுகள், மலங்கள் நீருடன் கலந்து நோயாளிக்கு காலிலே கையிலே காயங்கள் இருந்தால் அந்த காயத்தினூடாக அந்த கிருமிகள் உட்செல்லலாம். அல்லது இந்த டைஃபஸ்ன்றது விலங்குகள் கூட தான் வளர்க்கம், அல்லது பறவைகளை கோழிகள் வளர்க்குற இடத்துல தெள்ளு இருக்கும். அந்த தெள்ளில் இந்த கிருமி இருக்கும். தெள்ளு ஒரு வரை கடிக்கும் போது அந்த கிருமி உடலுக்குள் செல்கிறது. இதனால் முதலிலே காய்ச்சல், உடம்பில் ஏலாத்தன்மை, அலுப்பு, தலையிடி போன்ற குணங்குறிகள் ஏற்படுகிறது. இந்த ரெண்டு விதமான காய்ச்சல்லையும் சில வேளை சுவாசம் சம்பந்தமான பாரதமான விளைவுகள் ஏற்படலாம்.
ஆகவே உங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் நீங்கள் 48 மணித்தியாலத்துக்கு கூடுதலாக காய்ச்சல் இருக்கும் என்றால் உடனடியாக அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு செல்வது நல்லது. சென்று இரத்த பரிசோதனைகள் செய்வதன் மூலமும் மேலதிக டெஸ்ட்டுகள் தேவை ஏற்படும் அதை செய்வதன் மூலமும் அதற்குரிய மருந்துகள் இருக்கிறது. அந்த மருந்துகளை தகுந்த நேரத்திலே நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் இந்த பாரிய தாக்கங்கள் வராது. ஆகவே நாங்கள் மக்களுக்கு என்ன சொல்கிறோம் என்றால், நீங்கள் உங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். காய்ச்சல் இருக்குது, பாராசிட்டமால் போடலாம், நீர் ஆகாரங்கள் நன்றாக எடுக்கலாம். ஒரு 24 48 மணித்தியாலத்துக்கு மேல் தொடர்ந்து காய்ச்சல் இருக்கும் என்றால் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சென்று இரத்த பரிசோதனைகளை செய்து வைத்தியர்கள் சொல்கிறபடி நடந்து கொண்டீர்களானால் இந்த நோயின் தாக்கத்தை நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். இது நீங்கள் லேட்டாக வர வர இந்த லெப்டோஸ்பைரோசிஸாகவும் இருக்கலாம். நாங்கள் இது யூரின் பிளட் டெஸ்ட்டுகளை எடுத்து பிளட் பரிசோதனைக்காக அனுப்பி இருக்கின்றோம். அந்த பரிசோதனை மூலம் இதுக்குரிய என்ன கிருமி என்று நாங்கள் தெளிவாக கூற முடியும். ஆனால் எங்களுக்கு கிளினிக்கலாக பார்க்கும்போதும் இது லெப்டோஸ்பைரோசிஸாக இருக்கலாம், எலிக்காய்ச்சலாக இருக்கலாம், அல்ல சில வேளை டைஃபஸ் நிமோனைட்டிஸ் என்று சொல்கின்ற அந்த தெள்ளு கடியால் வாருகின்ற ரிக்கெட்சியல் இன்ஃபெக்ஷன், அதனால் சுவாசத்தில் பாதிப்பு ஏற்பட்டும் வரலாம். இதுக்குரிய டெஸ்ட்டுகளை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். ரிசல்ட் வந்த பிறகு நாங்கள் தெளிவாக கூற முடியும். ஆனால் ஒரே நேரத்தில் பல பேருக்கு காய்ச்சல் வருதென்றால் ஒரு குறிப்பிட்ட காரணி தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும், சரி, போன வருடம் அதுக்கு முதல் வருடம் டெங்கு, இப்போ கடந்த ஒரு 10-15 வருடங்களாக ஒரே நேரத்தில் பல இடங்களிலிருந்து ஒரே மாதிரியான அறிகுறியோட வரைக்கும் அது ஒரு எபிடமிக் என்று சொல்லுவோம், ஒரு குறித்த ஆர்கானிசம் தான் இருக்கும் டெங்கு. இந்த முறை டெங்கு நோயாளியின் இங்கு குறைவாக இருக்கிறது, ஆனால் வருகிறார்கள். அதை விட 1-2 நோயாளிகள் இந்த காய்ச்சல் உடன் சுவாசத்தில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு அவைக்கு இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு குறைந்து நாங்கள் செயற்கை சுவாசம் அளித்த கூட அவர்களை நாங்கள் காப்பாற்ற முடியாமல் இருந்திருக்கின்றனர். ஆகவே நீங்கள் வேலைக்கு வந்தீர்களானால் இந்த வருத்தங்களுக்கு இப்போ டெங்குவுக்கு மருந்து இல்லை. நாங்கள் தேவையாக ஏற்படுகின்ற பொழுது சேலைனோ அல்லது வேறு திரவ பதார்த்தங்களோ கொடுப்பதன் மூலம்தான் காப்பாற்ற முடியும். மானிட்டரிங் தான் அங்கு முக்கியம். இங்கு மருந்துகள் இருக்கிறது, ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கிறது, வேறு மருந்துகள் இருக்கின்றது. அவற்றை கொடுத்த வேலைக்கு கொடுத்தமானால் இது இந்த தாக்கத்தை நாங்கள் குறைக்கலாம். இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் எலிக்காய்ச்சல் கிட்னியை தாக்குகின்றது, ஈரலை தாக்குகின்றது, நுரையீரலை தாக்குகின்றது. ஆகவே பிந்த பிந்த அதன் தாக்கம் கூட, அதன் காம்ப்ளிகேஷன்ஸ் கூடி அவர்களுக்கு ஆபத்து வார சந்தர்ப்பம் அதிகரிக்கிறது. ஆகவே ஒவ்வொரு மக்களும் உங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டு 2 நாளுக்கு மேலே இருக்குதென்றால், 48 மணித்தேரத்துக்கு மேலே இருக்குதென்றால் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சென்று அங்கு பரிசோதனை செய்ய வேண்டும். அல்லது அவர்கள் தேவை ஏற்படின் போதனா வைத்தியசாலைக்கோ அல்லது பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கோ உங்களை அனுப்பி தகுந்த சிகிச்சை அளிப்பார்கள். ஆகவே இந்த எலி காய்ச்சலாக இருக்கலாம் என்னும் எங்களுக்கு போதிய எவிடன்ஸ் இன்னும் கிடைக்கவில்லை, பரிசோதனை முடிவுகள். அதன் பிறகுதான் நாங்கள் தெளிவாக கூறலாம். ஆனால் ஒரு நேரத்தில் பல பேருக்கு வருத்தம் வருதுன்றால் ஒரு குறிப்பிட்ட காரணமாக தான் இருக்கும். ஆகவே மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நீருக்கு சென்று வேலை செய்பவர்கள் அல்லது இந்த இதுகள் கழிவு தண்ணிகள் செல்லுகின்ற பாதைகளில் வேலை செய்கிறவர்கள் தங்களுக்கு உரிய பாதுகாப்பு உறைகள், உடுப்புகளை அணிந்து வேலை செய்வது நல்லது. மற்றது உங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் உடனே வைத்தியசாலைக்கு வர வேண்டும். நன்றி, வணக்கம்.